ஐந்து பேரூராட்சிகளையும் ஐந்து நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து தாம்பரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட சூழ்நிலையிலே எந்த மக்கள் நலப்பணிகளும் இந்த மாநகராட்சியிலே நடைபெறவில்லை. தாம்பரம் நகராட்சி என்கின்ற பெயர் பலகை தாம்பரம் மாநகராட்சியாக மாற்றப்பட்டிருக்கிறதே தவிர எந்த அடிப்படை தேவைகளும் இந்த மூன்று ஆண்டுகளில் நிறைவேற்றப்படவில்லை. அதுவும் குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்களுடைய வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. எனவே கழக ஒருங்கிணை கழக உறுப்பினர்கள் இன்றைக்கு ஒருங்கிணைந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். கடுமையான சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்யாத இந்த மாநகராட்சியை கண்டித்து உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்த எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்களை சமாதானம் செய்து இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சியின் ஆணையரை சந்தித்து கடந்த காலங்களிலே நடைபெற்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறா வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோரிக்கைகளை அவர் முன் வைத்தோம். அவரும் ஆவண செய்வதாக எங்களிடத்திலே உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே மாமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு தங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.